திமுக ஆ மணி அவர்கள் போட்டியிடுறாரு, அதிமுக அசோகன், சௌமியா அன்பு அன்புமணி அவர்கள் மாம்பழம் சின்னத்துல போட்டியிடுகிறார். நாம் அபிநயா அவர்களும் களத்துல இருக்கிறார். யாருக்கு வெற்றி வாய்ப்பு தர்மபுரியில? Let's look at the numbers. திமுகவுக்கு முப்பத்தி நான்கு சதவீதம் வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படியே பின்னாடி ரெண்டு சதவீதம் கேப்ல சௌமியா அன்புமணி அவர்கள் முப்பத்தி ரெண்டு சதவீதத்துல நிக்கிறாங்க. அதிமுகவுக்கு இருபத்தி ஆறு சதவிகிதம் வெற்றிக்கான வாய்ப்பு இருக்கிறது. இது ஒரு கடும் இழுபறி அப்படிங்கிற லெவல்ல தான் நம்ம வைக்கிறோம். இதுல ஒரு டைரக்ட் கால் யார் ஜெயிக்க போறாங்கன்னு நம்ம சொல்லல.
என்னுடைய மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, தமிழ்நாட்டில் பிஜேபி கூட்டணி எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறும்? எக்ஸிட் போல் கருத்து கணிப்புல தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஊடகங்கள் அனைத்துமே உண்மையை பேச பயப்படுகிறார்கள், அஞ்சுகிறார்கள், நடுங்குகிறார்கள். ஏன்னா தேர்தல் வந்துட்டு ஏழு கட்ட தேர்தல் முடிந்து விட்டது. இரண்டு மூன்று இந்த இரண்டு நாட்கள் அரசியல் கட்சியின் தலைவர்களுக்கு ஓய்வு அளித்திருக்கிறது தேர்தல் ஆணையம். நான்காம் தேதி வருகின்ற முடிவுகள் என்பது அதிர்ச்சியோ இன்ப அதிர்ச்சியோ வருவதை ஏற்றுக்கொள்ளுகின்ற மனநிலையை இந்த இரண்டு நாட்கள்ல நீங்க ஏற்படுத்திக்கிங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் இந்த வேட்பாளர்களுக்கும் அரசியல் கட்சியின் தலைவர்களுக்கும் அவர்களுக்கு வாக்களித்த சாமானிய பொதுமக்களுக்கும் அவகாசமாக தேர்தல் ஆணையம் இந்த ரெண்டு நாளை விட்டுருக்கு. இப்பொழுது நான்காம் தேதி முடிவுகள் வெளிவரப்போகிறது. ஒன்றாம் தேதி வாக்குப்பதிவு முடிந்தவுடன் ஆறு மணிக்கு மேல எல்லா ஊடகங்களும் ஏற்றத்தாழ்வு இன்றி எக்ஸிட் போல் கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு அப்படின்னு பரவலாக ஊடகங்கள் வந்து கருத்து கணிப்பை வெளியிட்டு இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு திமுக வெற்றி பெறணும், இல்லைன்னா அதிமுக வெற்றி பெறணும். இதை இரண்டும் தாண்டி மூன்றாவதாக இன்னொரு இயக்கம் வெற்றி பெறுகின்ற சூழ்நிலை தமிழ்நாட்டில் இந்த தேர்தலில் உருவாகி போச்சு. ஆனா இதை வெளியே சொன்னா எங்க எஜமா என்ன வைவாரு? இந்த பக்கம் வெளியே சொன்னா எடப்பாடி பழனிசாமி வைவாரு, இந்த பக்கம் வெளியே சொன்னா ஸ்டாலின் வைவாரு. நான் யாருக்காக சொல்றது? கள நிலவரத்தை பார்த்தா ஸ்டாலினுக்கும் இல்லாம எடப்பாடிக்கு இல்லாம மூன்றாவதாக பிஜேபி கூட்டணி தமிழ்நாட்டில் பல தொகுதிகளில் வெற்றி பெறுகின்ற வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இப்ப இந்த உண்மையை வெளியே சொல்றதுக்கு பயமா இருக்கு எனக்கு. இப்படி ஊடகவியலாளர்கள் நடுங்கி ஐந்து தொகுதிகளில் இழுபறி, எட்டு தொகுதிகளில் இழுபறி, பிஜேபி கூட்டணி ஒன்றிலிருந்து மூன்று தொகுதிகள் தான் வெல்லும், இப்படி ஒரு புருடாவை, இப்படி ஒரு உருட்டலை உருட்டிட்டு இருக்காங்க நேத்து ஆறு மணிலிருந்து. ஏன் இப்படி அலறீங்க? இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டில் திமுகவுடைய ஆட்சியே பறிபோக போகுது. தமிழ்நாட்டில் இந்த ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இல்லாத ஒரு பேரதிர்ச்சி மக்களுக்கே வரப்போகுது. ஏன்னா அந்த அதிர்ச்சியை கொடுக்க போகிறவர்கள் மக்கள் தான். இதற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது இந்த திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி ஆட்சி செய்து தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்த அநீதிகள்.
மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யாமல் இவர்கள் மக்களை தொடர்ந்து ஏமாற்றியதால ஒரு காலகட்டத்தில் மக்களுக்கு ஆட்சியாளர்கள், நிர்வாகத்துறையில் பணி செய்கிறவர்கள் செய்கின்ற வேலைகள் மக்களை சென்றடையாமல் இவர்கள் கூறியது மட்டுமே கருத்து என்ற அடிப்படையில ஒரு சில செய்தி ஊடகங்களை வைத்துக் கொண்டு அந்த ஊடகங்களை வீட்டு வீட்டுக்கு டிவியை கொடுத்து அதன் மூலமாக பார்க்க வைத்து அவர்களும் வருமானம் சம்பாதித்து இவர்களிடமும் புடுங்கி மக்களின் வாழ்க்கையை அழித்தார்கள், அரசியல்வாதிகளின் வாழ்க்கையை உயர்த்தி கொண்டார்கள். இப்படிதான் திமுக அதிமுகவினுடைய இந்த ஆட்சிகள் இத்தனை ஆண்டு காலமாக உருண்டு ஓடிக்கொண்டிருந்தது. இப்பொழுது என்ன கள நிலவரம் அப்படின்னா எல்லாமே மாறி போச்சு தலைகீழாக. கணினி வளர்ச்சி, சமூக வலைதளம், யூடியூப், இன்ஸ்டாகிராம், பேஸ்புக், இப்படி எல்லா தளங்கள்லையும் சாமானிய மக்கள் கூட தங்களுடைய கருத்தை பகிரங்கமாக வெளியிடுகிறார்கள். ஆளும் கட்சியாக இருந்தாலும் ஆண்ட கட்சியாக இருந்தாலும் நிர்வாகத்துறையில் எத்தனை அநீதிகள் நடந்தாலும் அது வெளிப்படையாக மக்களின் பார்வைக்கு சாமானிய மக்களை கொண்டு வந்து விடுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்னைக்கு வந்துட்டதுனால பொதுவாக மக்கள் ஓரளவிற்கு குறைந்தது முப்பதிலிருந்து முப்பத்தி ஐந்து நாற்பது விழுக்காடு மக்கள் வந்துட்டு விழிப்புணர்வு பெற்றிருக்கிறார்கள். நான் பரம்பரை பரம்பரையா நான் பரம்பரை பரம்பரையா திமுக, பரம்பரை பரம்பரையா அதிமுகன்னு சொன்னவெல்லாம் இத்தனை ஆண்டு காலமாக நானே அடிமுட்டாளாக இருந்திருக்கிறேன் அப்படின்னு என்கிட்டயே சொல்ற அளவுக்கு அந்த மக்களின், சாமானிய மக்களின் மனநிலை மாறி இருக்கிறது. இது களத்தில் நான் கண்ட மிகப்பெரிய மாற்றம். இதைத்தான் நாம் எதிர்பார்க்கிறோம், இதுதான் வேண்டும் என்று நாம் இவ்வளவு உண்மைகளை மக்கள் மத்தியில் போராடி கொண்டு போய் சேர்த்துக் கொண்டிருக்கிறோம். எனக்கெல்லாம் எவ்வளவோ பெரிய எதிர்ப்பு இருக்கிறது. சாதியை பத்தி பேசுறேன், மதத்தை பத்தி பேசுறேன், சாமானிய மக்களுக்கு களத்தில் நடக்கின்ற இன்னல்களை பத்தி பேசுறேன், சமூகத்தில் இழைக்கப்படுகின்ற சமூக நீதி அநியாயத்தை பத்தி பேசுறேன், நாட்டில் ஆட்சி செய்கின்ற ஆட்சியாளர்கள் செய்கின்ற அநீதிகளை பற்றி பேசுறேன். எல்லா விஷயங்களையும் நான் பேசினாலும் எனக்கு பின்னாடி ஒன்று இருக்கிறது, சாதி. அந்த சாதி பிம்பத்திலிருந்து என்னை யாரும் வெளியே கொண்டு வர தயாராக இல்லை, நானும் அதை விரும்பவில்லை. தமிழ்நாட்டில் ஒரு பெரும்பான்மை சமூகம், இரண்டு கோடிக்கும் மேற்கொண்ட மக்களை கொண்ட ஒரு சமூகத்தில் நானும் ஒருவனாக இருக்கிறேன். இவ்வளவு பெரிய சமூகமாக இருந்தும் இந்த சமூகம் இன்றும் தமிழ்நாட்டில் பின்தங்கிய நிலையில் இருக்கிறது. அந்த மக்களுக்கு போதிய வாய்ப்புகள் இந்த அரசாங்கம் இது நாள் வரைக்கும் கொடுக்கல. ஆளுகின்ற அரசுகள் அந்த மக்களை தேர்தல் நேரத்தில் மட்டும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுகிறார்கள். அந்த மக்களுக்கு பின்னால் ஒரு எழுச்சி மிக்க தலைவர் எழுந்து வந்து அந்த மக்களுக்கான குரலை ஓங்கி ஒலித்தால் அந்த தலைவன் சாதி தலைவனாக இங்கு மாற்றப்படுகிறார்.
சமூக நீதி பற்றி பேசுவதற்கு இந்த இடத்தில் வேறு யாருமே இல்லை என்று தெரிந்த பொழுதும் கூட அந்த தலைவனை சாதி தலைவனாக இந்த தளத்தில் மாற்றினார்கள். இதுதான் திராவிட கட்சிகளின் சாதனைகளில் அசைக்க முடியாத சாதனை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாஜக காலூன்றி விட்டது, அதற்கு பாமக வழிகோல் இட்டு விட்டது அப்படின்லாம் பேசுறாங்க. பாமக பிஜேபிக்கு இடம் கொடுக்காமல் இருந்திருந்தால், கூட்டணியில் இணங்காமல் இருந்திருந்தால், பாமக தமிழ்நாட்டில் பிஜேபியை வளர்த்துவிட வழிவகை செய்து விட்டது அப்படின்னு திராவிட சொம்புகள் பேசுறாங்க. இதே திராவிட சொம்புகளுக்கு நான் சொல்றேன், பாமக என்ற இயக்கம் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இது நாள் வரையில் வாய்ப்பு கொடுக்காமல் இருந்திருந்தா என்னைக்கோ தமிழ்நாட்டில் பாமகவின் ஆட்சி இருந்திருக்கும். ஆனால் இந்த தவறுகள் எல்லாம் காலப்போக்கில் வரலாற்றில் நிகழ்ந்திருக்க கூடாது. ஆனால் நிகழ்ந்து விட்டது, நிகழ்த்தி விட்டார்கள் திராவிட கட்சியின் தலைவர்கள். மக்களின் தேவைகள் எண்ணில் அடங்கா தேவைகள் காத்திருக்கிறது. பூர்த்தி செய்வதற்கு ஆட்சி செய்கின்ற அதிகார வர்க்கம் தயாராக இல்லை. நாம் தனியாக நின்று குரல் எழுப்பிக் கொண்டிருந்தால் ஒரு போராளியாக மட்டுமே பார்க்கிறார்களே தவிர நாம் எதற்கு போராடுகிறோம் என்று மக்களிடம் புரிய வைப்பதற்கு கூட நமக்கு பின்னால் ஒரு ஊடகம் இல்லை, பத்திரிகை இல்லை. இப்படிப்பட்ட ஒரு காலத்தில் மருத்துவர் ஐயா என்ற இந்த மாபெரும் போராளி ஓயாமல் தன்னுடைய குரலை இன்னமும் நிறுத்தாமல் சளைக்காமல் ஒலித்துக் கொண்டிருக்கிறார். பாராளுமன்றத்திற்கோ சட்டமன்றத்திற்கோ என் கால்கள் செல்லாது என்று அறிவித்தவர், எந்த அரசாங்க பதவியையும் நான் வாழ்நாளில் அனுபவிக்க மாட்டேன் என்று சொன்னவர், இன்று வரையில் அந்த வார்த்தையின் தடம் மாறாமல் இருக்கிறார். ஆனால் அவர் மீது எத்தனை அவதூறுகள்! காரணம், அவருடைய குரலில் இருக்கின்ற வலிமை, அவருடைய எழுத்துக்கு இருக்கின்ற வலிமை. நேற்று ஒரு அதிசயம் நடந்தது தமிழ்நாட்டில் பாருங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது, ஆகையால ஆறாம் தேதி பள்ளிகளை திறக்கக்கூடாது, வெயிலின் தாக்கத்தால குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படும், பள்ளி குழந்தைகளுக்கு, சிறார்களுக்கு, ஆகையால பள்ளி ஆகையால பள்ளிகளை திறப்பதை தள்ளி வைக்க வேண்டும் என்று ஒரு அறிக்கை விடுகிறார். காலையில மாலையில தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டு விட்டது, ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படாது, பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று. ஆட்சி அதிகாரத்தில் இருந்ததில்லை, எந்த அரசு பதவியையும் அனுபவித்ததில்லை, சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்திற்கோ அவருடைய கால்கள் சென்றதில்லை. ஆனால் அவருடைய குரலுக்கும் அவருடைய எழுத்துக்கும் அவருடைய பேனாவிற்கும் இருக்கின்ற அந்த வலிமை இருக்கிறது இல்லையா, அசைக்க முடியாதது. அங்கதான் அவர் கிங் மேக்கர், அவர் தான் மருத்துவர் ஐயா. அப்படிப்பட்ட மனிதனுக்கே இந்த தமிழ்நாட்டில் சாதி முத்திரையை குத்தி எண்பத்தி ஐந்து வயது உடைய அந்த மக்கள் காவலர் அந்த குழந்தைகளின் மனநிலையை இன்னைக்கும் யோசிக்கிறார் பாருங்க. ஆனா அவருக்கு பேரு சாதி தலைவர். சாதி பிரச்சனையை தூண்டிவிட்டு செம்மறியாட்டு கடா போல இரண்டு சமூகங்களை மோத விடுகின்ற ஒரு தலைவனுக்கு பேரு எழுச்சி தமிழர். இப்படிப்பட்ட தலைவன் மீதே சாதி முத்திரை இருக்கும் பொழுது நான் அதை பற்றி எல் முனையளவு கூட கவலை கொள்ளுவதில்லை. தமிழ்நாட்டில் நடக்கின்ற உண்மைகள் என்ன, இதை மக்களுக்கு தெளிவாக எடுத்து கூறுங்கள் எல்லா ஊடகவியலாளர்களும். அதை விடுத்துவிட்டு நடந்தது ஒன்று, நடப்பது ஒன்று, நடக்கப் போவது ஒன்று, எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டு வடநாட்டில் இருக்கிற ஊடகங்கள் தமிழ்நாட்டில் பிஜேபி கூட்டணி எட்டு இடங்களில் வெல்லுவது உறுதின்னு வடநாட்டு ஊடகங்கள் வெளியிடுது. உள்நாட்டில் இருக்கின்ற ஊடகங்கள் ஒன்றிலிருந்து மூன்று பிஜேபி வெல்ல வாய்ப்பு இருக்கிறது, ஐந்துக்கும் மேற்பட்ட தொகுதிகள் இழுபறி அப்படின்னு சொல்றீங்க. ஏன் இவ்வளவு பயப்படுறீங்க அதிமுகவுக்கும் திமுகவுக்கும்? ஊடகம் என்பது அதிமுகவுதா திமுகவுதா? ஊடகம் என்ற அந்த தூண் வந்து நான்காவது தூண். நாடாளுமன்றம், சட்டமன்றம், நிர்வாகத்துறை, இந்த மூன்று துறைகளை கடந்து நான்காவது துறையாக இருப்பது ஊடகத்துறை. ஊடகத்துறை என்பது சாதாரணமானது அல்ல, மிக மிக வலிமை வாய்ந்தது. ஆனால் அந்த துறை இப்பொழுது உடைஞ்சி போன காலு மாதிரி ஆயிப்போச்சு. ஏன்னா அதுக்கு வலிமையே இல்லை. ஊடகங்கள் நினைத்தால் இந்த தேசத்தின் ஆட்சி அதிகாரத்தையே புரட்டி போட முடியும். ஆனா அந்த வலிமை இன்னைக்கு ஊடகத்துக்கு இல்லை. ஏன்னா ஊடகங்கள் எல்லாம் பொய் பேசி பழகிவிட்டது. எல்லா அரசியல் கட்சியின் தலைவர்களும் தங்களுக்கு சாதகமாக ஊடகங்களை திருப்பி வைத்துக் கொண்டார்கள். கோடி கோடியாக ஊடகங்களுக்கு கொட்டி கொடுக்கிறார்கள், அவர்களுக்கு சாதகமாக ஐந்து ஆண்டுகளுக்கும் பணியாற்ற வேண்டும் என்று. அரசு தவறு செய்யும், ஆனால் அதை இலைமறை காயாக வெளிப்படுத்துங்கள், தவறில்லை. ஆனால் நேரடியாக போட்டு உடைக்காதீர்கள். நாங்கள் எதிர்க்கட்சியாக இருக்கிறோம், நாங்கள் நூறு விழுக்காடு செயல்படவில்லை எதிர்க்கட்சியாக, ஆனால் அதை நூறு விழுக்காடு நீங்கள் மக்கள் முன் கொண்டு போய் சேர்க்காதீர்கள். ஒரு இருபது விழுக்காடு மக்கள் மத்தியில் சேருங்கள், தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் நூறு விழுக்காடு மக்கள் மத்தியில் சேர்த்தால் மீண்டும் நாங்கள் இங்கே ஆட்சிக்கு வர முடியாது. இது இவர்களுடைய ஊடகம், அது அவர்களுடைய ஊடகம். இந்த ஊடகங்கள் மூன்றாவதாக இன்னொரு இயக்கம் இங்கு வளருகிறது என்றால் அந்த இயக்கத்தை பற்றி இந்த ஊடகங்கள் எப்படி பேசும்? இதுதான் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற அரசியல் சதிராட்டம். நான்காம் தேதி தமிழ்நாட்டில் மக்களின் தீர்ப்புகள் நம்முடைய பார்வைக்கு வந்துவிடும். என்ன தீர்ப்பை மக்கள் எழுதியிருக்கிறார்கள் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்வோம். இந்திய அரசியலில் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு மாற்றம் வருமா, அல்லது இருக்கின்ற அரசே மீண்டும் ஐந்து ஆண்டுகளுக்கு தொடருமா, மக்கள் எப்படி தீர்ப்பளித்திருக்கிறார்கள் என்பதை நாம் வருகின்ற நான்காம் தேதி அறிந்து கொள்வோம். நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.